எங்க தாத்தா பாட்டுங்க எல்லாம் மிலிட்ரியில அதுல எல்லாம் வேலை செஞ்சு இதே சென்னை, இதே மவுண்ட்ல, இதே அனகாபுத்தூர்ல, இதே அக்கம் பக்கம் ரொம்ப கிட்டத்துல ராணுவத்துல வேலை செஞ்சு பெரிய பெரிய பதவிகள்ல இருந்து பெரிய பெருசா வாங்கினவங்க. இன்னைக்கு நான் எங்க இருக்கேன்னு தெரியுமா? Care of platform. என்னோட address என்ன தெரியுமா? Care of platform. போன வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திடீர்னு கூப்பிட்டு அமிச்சாங்களாம். போனோம். இருபத்தி நாலு மணி நேரம் டைம் தரேன், நீங்க காலி பண்ணிடுங்க. ஐபிஎல் மேட்ச் நடந்து முடிஞ்சா எப்படி இருக்கும்? எக்ஸைட்டிங்கா, யார் வின் பண்ணுவா, யார் தோப்பா, யார் வின் பண்ணுவா, யார் பண்ணுவா. அவங்க ஒரு குரூப் பவர்ல இருக்கிறீங்க, நாங்க தனி மனுஷன், எங்களால பேசதான் முடியும். நாங்க ஒத்துமையா நின்னோம், கெஞ்சி பார்த்தோம், கேட்டு பார்த்தோம், போராடி பார்த்தோம். நாங்க தோத்தோம், அவங்க ஜெயிச்சாங்க. ரொம்ப நன்றி சார். நீங்க வெளி மாநிலத்துக்கு கொண்டு வாங்க, அவங்க தமிழ்கார இல்ல, அவங்களுக்கு வாழ்வாதாரம் தாங்க, வேலை வாய்ப்பு தாங்க, அவங்களுக்கு வீடு தாங்க, ஃப்ரீ வீடு கொடுங்க, அழகா வச்சு பாருங்க, அவங்க உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. நாங்க போயிட்டு வரோம் சார். கேவலமா இருக்கு, அசிங்கமா இருக்கு, வெக்கமா இருக்கு தமிழ்நாட்டு வாசின்னு சொல்றதுக்கு.